இஸ்ரேலுடைய இராணுவம் லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா போராளிகளை இலக்கு வைத்து ஒரு தரைவழி தாக்குதலை ஆரம்பித்த ஒரு நாள் அவகாசத்திலே வந்து Israel மீது ஈரான் ஒரு ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருந்தது நாங்கள் அனைவருமே அறிந்த ஒன்று. இந்த தாக்குதல் என்பது சர்வதேச அளவிலே மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலே ஒரு நேரடியான முருகல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த இஸ்ரேலினுடைய நேச நாடுகளுக்கும் ஈரானுடைய நேச நாடுகளுக்கும் இடையில் கூட ஒரு முருகல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலைமையிலே மத்திய கிழக்கிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலவரம் எவ்வாறு இருக்கின்றது, இந்த Iran Israel இடையான பதட்டம் என்பது தற்போது எந்த அளவிலே இருக்கின்றது போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது jztamil A to Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுகளை போவோம். கடந்த வருடத்தினுடைய இறுதியிலே Israel மீது ஹமாஸ் போராளிகள் நடத்திய ஒரு தாக்குதலை தொடர்ந்து Israel பலஸ்தீனத்திலே குறிப்பாக காசாவை மையப்படுத்தி இந்த ஹமாஸ் போராளிகளுக்கு எதிரான தரைவழி யுத்தத்தை ஆரம்பித்தது. அந்த யுத்தம் ஏற்படுத்திய விளைவுகள் என்பது நாங்கள் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை, நீங்கள் கட்டாயமாக அதை அறிந்திருப்பீர்கள். இந்த நிலைமையிலே இந்த ஹிஸ்புல்லா போராளிகளுக்கு ஆதரவாக Israel மீது தொடர்ச்சியாக ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்த ஹிஸ்புல்லா போராளிகளை இலக்கு வைத்து கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இஸ்ரேலினுடைய இராணுவம் ஒரு தரைவழி தாக்குதலை நடத்தியது. இந்த தரைவழி தாக்குதலுக்கு முன்னதாக ஒரு வார காலமாக லெபனானில் இருக்கக்கூடிய இந்த ஹிஸ்புல்லா போராளிகளுடைய இலக்குகளை மையப்படுத்தி இஸ்ரேலினுடைய வான்படைகள் மிக தீவிரமான தாக்குதலை மேற்கொண்டிருந்தன. இந்த தாக்குதலிலே ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா வந்து கொல்லப்பட்டார். இந்த சம்பவங்களை அடுத்து இந்த சம்பவங்களுக்கு பழிவாங்கும் வகையிலே ஈரான் இராணுவத்தினர் Israel மீது நேரடியாக ஒரு ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த ஏவுகணை தாக்குதல்களிலே பெரிய அளவிலே எந்த விதமான சேதங்களும் ஏற்படவில்லை என்று கூறப்பட்டாலும் சிறிய அளவிலே சேதங்கள் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. ஆனால் இஸ்ரேலினுடைய தரப்பிலேயே இந்த கருத்துகள் கூறப்படுகின்ற போதும் ஈரான் தரப்பிலே கூறப்படுகின்ற கருத்து என்னவென்றால், தாங்கள் இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய முக்கிய இராணுவ இலக்குகளை மையப்படுத்தி தான் இந்த தாக்குதல்களை மேற்கொண்டதாகவும் இந்த தாக்குதல்களே தாங்கள் எதிர்பார்த்த பாதிப்பை ஏற்படுத்தி இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த கூற்றுக்களை வந்து Israel பகிரங்கமாக மறுத்திருக்கின்றது. இந்த நிலைமையிலே Israel பலஸ்தீனத்தின் மீதும் லெபனான் மீதும் தொடுத்திருக்கக்கூடிய போரிலே ஈரான் நேரடியாக தலையிடப் போகின்றது தலையிடப் போகின்றது என்ற எச்சரிக்கைகள் ஒரு வாராக முடிவுக்கு வந்து ஈரான் நேரடியாக தலையிட்டிருக்கின்றது. இந்த தலையீட்டின் பின்னர் இந்த இரண்டு நாடுகளிலுமே, குறிப்பாக இஸ்ரேலுக்குள்ளும் மற்றும் ஈரானுக்குள்ளும் ஒரு பதற்ற நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஈரானுடைய முப்படை தளபதி கூறுகின்ற போது, இந்த தாக்குதல்களுக்கு இஸ்ரேல் பழிவாங்கும் நடவடிக்கையை மேற்கொள்ளுமாக இருந்தால் நாங்கள் இஸ்ரேலினுடைய முக்கிய இலக்குகளை மையப்படுத்தி மீண்டும் தாக்குதலை நடத்துவோம் என்று கூறியிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய பிரதமர் நெத்தன்யாகு பாதுகாப்பு குழு கூட்டத்திலே பேசுகின்ற போது, ஈரானுடைய அரசாங்கம், ஈரானுடைய இராணுவம் ஒரு மிக பிழையான தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. அந்த தீர்மானத்திற்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய விலை என்பது மிக பாரதூரமானதாக இருக்கும் என்று எச்சரித்திருக்கின்றார். இதனூடாக இஸ்ரேல் நிச்சயமாக ஈரான் மீது ஒரு பதில் தாக்குதலை நடத்தப் போகின்றது என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். இந்த விடயத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஈரானுடைய முக்கிய தலைவர்கள் மிக இரகசியமான பாதுகாப்பு இடங்களை நோக்கி நகர்த்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதே சமயம் அமெரிக்கா வந்து இந்த தாக்குதலை வன்மையாக கண்டித்திருக்கின்றது. குறிப்பாக ஈரான் இந்த போரிலே நேரடியாக தலையிடுமாக இருந்தால் நாங்கள் நிச்சயமாக ஈரானுக்கு பதிலளிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் என அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி பைடன் வந்து தெரிவித்திருக்கின்றார். அதே சமயம் இஸ்ரேலினுடைய பாதுகாப்புத்துறை அதிகாரிகளோடு அமெரிக்காவினுடைய பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தொடர்பில் இருக்க வேண்டும் என்றும், இந்த இஸ்ரேல் மீதான தாக்குதல்கள் வேறு வழிகளிலே தொடுக்கப்பட்டால் அந்த தாக்குதல்களில் இருந்து இஸ்ரேலை பாதுகாக்க அமெரிக்கா அமெரிக்காவினுடைய இராணுவம் தயாராக இருக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இஸ்ரேலிலே நிலை கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவத்தினருக்கு இந்த ஏவுகணை தாக்குதல்களில் இருந்து இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு அளிக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலைமையிலே மத்திய கிழக்கிலே நாங்கள் ஏற்கனவே பல பதிவுகளிலே குறிப்பிட்டது போன்று மத்திய கிழக்கிலே உருவாகி இருக்கக்கூடிய இந்த போர் நிலைமை அல்லது யுத்த நிலைமை அல்லது யுத்த பீதி என்பது மேலும் மேலும் தீவிரமடைந்திருக்கின்றது. லெபனான் மீதான குறிப்பாக இந்த ஹிஸ்புல்லா போராளிகளுடைய இலக்குகளை மையப்படுத்திய தாக்குதல் என்பது எந்த நேரத்திலும் நிறுத்தப்பட போவதில்லை என இஸ்ரேல் பகிரங்கமாக தெரிவித்திருப்பதோடு பெய்ரூட்டிலே தொடர்ச்சியாக மிக மோசமான தாக்குதல்களை இஸ்ரேல் மேற்கொண்டிருக்கின்றது. நேற்றைய தாக்குதலில் கூட ஐவர் கொல்லப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. மேலும் நாற்பது பிரதேசங்களைச் சேர்ந்த மக்களை வந்து உடனடியாக லெபனான் மக்களை உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேலினுடைய அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது. இதன் மூலம் அந்த பிரதேசங்களை நோக்கிய படையெடுப்பு என்பது ஆரம்பிக்கப் போகின்றது என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். இதான் இன்றைய பதிவினுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.